ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயா. ஓம் ஆதித்யாயஷ சோமாய மங்களாய புதாயஷ குரு சுக்கர சனியப்யட்ச ராகவ கேதவ நமக. உலகெங்கும் வாழும் Puthuyugam உறவுகளுக்கு ராஜயோக அன்பு வணக்கம். நிகழ்ச்சியை பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு குலதெய்வ ஆசையும் நவகிரக அனுகிரகமும் முழுமையாக கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடு உங்கள் Rajayogam doctor K Ram. Astro three sixty நிகழ்ச்சியில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது, கடந்த சில தினங்களுக்கு முன்னாடி உடுப்பி கிருஷ்ணர் கோயிலுக்கு நான் போகும் பொழுது, அதாவது உடுப்பி இருக்க உடுப்பியில் இருக்கக்கூடிய கிருஷ்ணன் சன்னதிக்கு நான் போகும் பொழுது அங்கே வந்து காவல் பணியில் ஈடுபட்டிருக்கிற உயர் அதிகாரியாக இருக்கக்கூடிய ஒரு பெண்மணி வந்து என்னை கேட்டாங்க, சார் உங்களை வந்து நிறைய முறை நான் பார்த்துருக்கிறேன், என்னுடைய பாஷை வேறையாக இருந்தால் கூட எனக்கு தமிழ் அப்படிங்கிறது பூர்வீகமாக இருக்கிறதுனால உங்களுடைய நிகழ்ச்சியை தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருப்பேன், எந்த சேனலில் வந்தாலும் உங்களுடைய முகத்தை பார்த்தா விடாமல் நான் பார்த்துக்கிட்டு இருப்பேன். அந்த வகையில் உங்களை நான் கேட்க வேண்டிய கேள்வி, நான் கேள்வி அப்புறம் கேட்டுக்கிறேன், முதல்ல சரி தரிசனம் அப்படிங்கிறது அவ்வளவு கூட்டம் இருக்கக்கூடிய அந்த கூட்ட நெரிசல்ல என்னை தனிப்பட்ட முறையில் கௌரவமான முறையில் அழைத்து சென்று அனைத்து சன்னதிகளில் வந்து என்னை வந்து தரிசனம் பார்க்க வச்சு கௌரவமான முறையில் என்னை வந்து அனுப்பி வச்சாங்க. அப்படி அனுப்பும் பொழுது அவங்க கேட்குற கேள்வி, நான் பெரிய காணிக்கை போடல, பெரிய காசு தரல, நான் பெரிய ஆள் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட எதுவும் சொல்லிக்கல. ஆனால் அவங்களே அடையாளம் கண்டு என்னை வந்து இந்த அளவுக்கு உபசரிப்பு கொடுத்ததுக்கு ஆன்மீகத்துக்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த மாதிரி Puthuyugam சேனலில் வந்து நிறைய இடங்களை தெரியக்கூடிய பாக்கியத்துக்கு நான் ரொம்ப ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன். அந்த வகையில் அவங்க கேட்ட கேள்வி, சார் உங்களுடைய பெயரில் வந்து ராஜயோகம்னு வச்சிருக்கிறீங்க, எனக்கு ராஜயோகம்னா என்னென்னு தெரியணும், அதுக்கு முன்னாடி உங்களுடைய நிகழ்ச்சியை பார்த்து ஓரளவு நான் ஜாதகத்தை பற்றி நான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். எனக்கு திருமணம் ஆகும் பொழுது ஜாதக சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல அதிகமான ஈடுபாடு இல்லை, திருமணமாகி குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் கூட ஜாதக ரீதியான வகையில் எனக்கு அதிகமான ஈடுபாடு இல்லை. ஆனால் உங்கள் நிகழ்ச்சியை பார்த்ததுக்கப்புறம் ஜாதகம் அப்படிங்கிறது, சாஸ்திரம் அப்படிங்கிறது, சாமி அப்படிங்கிறது ஆணித்தரமான உண்மை அப்படின்னு நிச்சயப்படுத்தி நீங்கள் சொல்கிறதுனால இந்த ஜாதக சம்மந்தப்பட்ட விஷயங்களை வந்து நான் ஓரளவு வந்து கற்றுக்கிறதுக்காக ஓரளவு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆசை இருந்துகிட்டு இருக்குது. அந்த வகையில் நீச்ச பங்க ராஜயோகம்னா என்ன சார்? அதாவது நீச்சம்னா சரியில்லைன்னு சொல்கிறீங்க, நீச்ச பங்கம் அப்படின்னா யோகம் குறைவுன்னு சொல்கிறீங்க, இருந்தாலும் நீச்ச பங்க ராஜயோகம்னு சொல்கிறோமே, அப்போ அது உண்மையான யோகமா, அந்த யோகம் எந்த மாதிரி வருது அப்படின்னு சுருக்கமாக சொல்லுன்னு கேட்டிருந்தாங்க. அந்த வகையில் காவல்துறை அதிகாரியுடைய உயர் அதிகாரியுடைய வாகனத்தில் உட்கார்ந்து அவங்களுக்கு நான் சொல்லக்கூடியது நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னா அவங்களுக்கு மட்டுமல்ல, நிகழ்ச்சியை பார்க்கக்கூடிய அத்தனை உறவுகளுக்கும் நான் சொல்லக்கூடியது, ஒரு கிரகம் வந்து நீச்சம் அப்படின்னா அந்த கிரகம் செயலிழந்து போகுது அப்படிங்கிறது சாஸ்திர ரீதியான உண்மை. அதே மாதிரி பங்கம் அப்படின்னா அந்த கிரகம் என்ன ஆதிபத்தியம் வாங்கி வந்திருக்குதோ, எந்த மாதிரியான காரகத்துவம் வாங்கி வந்திருக்குதோ அந்த காரகத்துவ ஆதிபத்தியத்தில் வந்து பங்கம் ஏற்படக்கூடியது. அந்த கிரகம் கொடுக்க வேண்டிய அதிகாரம், அந்த கிரகம் கொடுக்க வேண்டிய யோகம், அந்த கிரகம் கொடுக்க வேண்டிய அதிர்ஷ்டங்கள் வந்து பங்கம் ஏற்பட்டது அப்படிங்கிற விஷயத்தை சாஸ்திரம் சொல்லியிருக்குது. ஆக ஒரு கிரகம் நீச்சம்னாலும் செயலிழந்து போகிறது, பங்கம் அப்படின்னாலும் அது கொடுக்க வேண்டிய நன்மைகளை கொடுக்க முடியாத பங்கம் ஏற்பட்டுறது. அப்போ நீச்ச பங்கம் அப்படிங்கிறது. இந்த நீச்ச பங்கம் இருந்துகிட்டு இருந்தால் கூட நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் எப்படி வந்தது அப்படின்னு சாஸ்திர ரீதியாக பார்க்கும் பொழுது, ஒரு கிரகம் ஒரு ராசியில நீச்சமாக இருக்கும் பொழுது, இப்ப உதாரணமா வந்து கன்னி ராசியில சுக்கிர பகவான் இருந்தார் அப்படின்னா சுக்கிர பகவானுக்கு நீச்சம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்துருது. அப்போ கன்னி ராசியில சுக்கிர பகவான் நீச்சம் பெற்று இருந்தால் கூட அந்த கன்னி ராசிக்கு அதிபதியா இருப்பார் இல்லையா புதன் பகவான், அந்த புதன் பகவான் கன்னி ராசியில் இருந்தார் அப்படின்னா அந்த புதன் பகவானுக்கு ஆட்சி, ரெண்டாவது உச்சம் அப்படிங்கிற இரண்டு அமைப்புகள் வந்துருது. ஒரு கிரகம் ஒரு ராசி கட்டத்துல எல்லா கிரகங்களும் எல்லா ராசிகள்லையும் ஆட்சியா இருக்க முடியாது. எல்லா கிரகங்களும் எல்லா ராசி கட்டத்துல வந்து நட்பு கிரகமா இருக்க முடியாது. எல்லா கிரகங்களும் எல்லா ராசி கட்டத்திலையும் உச்சமா இருக்க முடியாது. அந்த வகையில இந்த புதன் பகவான் தன்னுடைய சொந்த வீடாகிய கன்னி ராசியில வந்து ஆட்சி அல்லது உச்சம் அப்படிங்கிற அமைப்பில் இருக்கும் பொழுது அதே இடத்துல வந்து இந்த சுக்கிர பகவான் நீச்சம் பெற்றிருந்தால் கூட எந்த ராசியில ஒரு கிரகம் நீச்சம் பெறுதோ அந்த நீச்சம் பெறுகிற அந்த ராசிக்கு அதிபதி ஆட்சியாகவோ அல்லது உச்சமா இருந்தார்னு வைங்களே, அதுதான் நீச்ச பங்க ராஜயோகமா மாறிடுது. அதாவது எதிரியாகவே இருந்தால் கூட ஒரு விஷயத்தை எதிர்பார்க்கிறோம் இல்லையா, எதிர்பார்த்த விஷயம் நடக்குது அப்படிங்கிறது சந்தோஷம்தான். ஆனால் எதிர்பாராத இன்னொரு விஷயம் நன்மையான விஷயமா நடந்ததுன்னு வைங்களே, அது மிகப்பெரிய பேரதிர்ஷ்டமா இருக்கும் இல்லையா. அந்த மாதிரி பேரதிர்ஷ்டம் கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதாவது ஒரு கிரகம் ஒரு ராசி கட்டத்துல நீச்சமாகும் பொழுது எந்த ராசியில அந்த கிரகம் நீச்சமாச்சோ அந்த ராசிக்கு உண்டான அதிபதி ஆட்சியாகவோ அல்லது உச்சமா இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீச்சம் பெற்ற இந்த கிரகத்துக்கு நீச்ச பங்க ராஜயோகம் அப்படிங்கிற மாபெரும் யோகம் கிடைச்சிருது. ஆட்சியாக இருந்தால் கொடுக்க வேண்டிய அமைப்புகளை விட, அதே மாதிரி உச்சமா இருந்தால் கொடுக்க வேண்டிய அதிர்ஷ்டங்களை விட நீச்ச பங்க ராஜயோகத்துல அதாவது நிலையான யோகத்தை எந்த கிரகமாக இருந்தாலும் சொலையாக கொடுக்கும் அப்படிங்கிறது சாஸ்திர விதி. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களுக்கு உண்டான நீச்ச பங்க ராஜயோக அதிர்ஷ்ட சம்பந்தப்பட்ட அமைப்புகளை உறுதியாக நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ராஜயோகம் யூடியூப்பில் நீங்க விரிவாக விளக்கமாக பார்த்துக்கலாம். எது எப்படி இருந்தாலும் ஒரு மனுஷனை யாரு கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது என்ற அனுபவ உண்மையோடு அண்ட நிழலுமில்ல ஆதரிப்பார் யாரும் இல்லை என்ற நிலையில் உள்ளவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை என்ற என்னுடைய ஆழமான ஆன்மீகத்தையும் பதிவு செய்து அகில உலகத்தில் உள்ள அத்துண தெய்வங்களின் அனுகிரகமும் ஈரேல் உலகத்தில் உள்ள எல்லா சக்திகளின் ஒட்டுமொத்த ஆசீர்வாதங்களும் உலக மக்கள் அனைவருக்குமே கிடைக்க வேண்டிய பிரார்த்தனையோடும் வாழ்த்துக்களோடும் உங்கள் Rajayogam Dr. K. Ram.